வணக்கம் Kadal Kadhalan. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா மடையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மடையினால் மீனவர்கள் எந்த அளவுக்கு பாதிப்புகளை சந்திக்கிறோம்.
இந்த மடையினால் எழுந்து வந்து தொழில் செய்கிறதுக்கே ரொம்ப சிரமமாக இருக்குது. எழுந்து வந்து பார்த்துட்டு ஒரு சில நாள் 2 நாள் வீட்டுக்கே போயிட்டோம். மடையில் தள்ள முடியும். டிராக்டருக்கார் இழுத்தாலும் டிராக்டர் அந்த பக்கம் இழுக்க முடியல, இங்கேருந்து தள்ளுவாங்க. முன்னாடி சைடு இருந்து முட்டி தள்ளும்போது அது போய் பின்னாடி மடை கீழே போய் டவுனில் போய் குத்திக்குது. குத்திக்கினா தள்ளுறதுக்கு 5 பேர் 6 பேர் ரொம்ப சிக்கல் ரிஸ்க் எடுத்து பண்ணுறோம். 4 பேர் 5 பேர் போகிறவங்க தான் போக முடியுது. 2 பேர் 3 பேர் போகிறவங்க போக முடியல. தொழில் செய்கிறது கஷ்டமாக தான் வீட்டில் தான் இருக்காங்க. ஒரு வாரம் ஃபுல்லாக கூட வீட்டில் இருந்தாங்க. மடை இப்போ இருக்கிற இது வந்து பௌர்ணமி முழு பௌர்ணமி நிலவுக்கு தான் கரையும். பௌர்ணமிக்கு அலை ஜாஸ்தி வந்து மடை மேலே அடிக்கும், மண்ணை தள்ளும். 100 பேர் சேர்ந்து இல்லை ஒரு 10 ஜேசிபி வச்சு மண் அடித்தாலும் அவ்வளோ மண் அடிக்க முடியாது. இயற்கையாக 10-15 நாள் அவ்வளோ மண்ணும் தள்ளிடும். இந்த மடை ஃபுல்லாக மண் தள்ளி சரிசமமாக ஆக்கிடும். இயற்கைக்கு நிகராக யாரும் எதுவும் பண்ண முடியாது. ஆனால் அது வர நேரத்துக்கு எங்களுக்கு தான் ரொம்ப சிரமம், ரொம்ப கஷ்டப்படுறோம். ஒவ்வொரு கடல், காற்று, மழை இதெல்லாம் தாண்டி அது கூட எங்களுக்கு பெருசாக தெரியல. இந்த மடை தான் ரொம்ப ரிஸ்க்காக தெரியுது.
என்னென்ன மாதங்களில், என்னென்ன மாதத்தில் வந்து
ஆடி மாதம் வரும். ஆடி மாதம்னா இதில் வந்து ஜூன் ஜூலையில் வரும். ஜூன் மாதம் ஜூலை மாதம் 2 மாதம் மடையில் ரொம்ப அவசரப்படுவோம். மற்ற மாதங்கள்லாம் அந்தளவுக்கு வராது, ஓரளவுக்கு இருக்கும், அதோடி போயிடுவோம். ஜூன் ஜூலை 2 மாதம் வந்து பெரும் பாடாக இருக்கும். இடுப்பு வலி, பேக் பெயின் வரும், கண்டிப்பாக பேக் பெயின் வரும். ஒரு சில இவர் மாதிரி வயசு பிள்ளைங்க தான், இந்த இவர் மாதிரி வயசு பிள்ளைங்க தான் எடு, இவர் மாதிரி வயசு பிள்ளைங்க தான் தாங்கி இடுப்பு வலிலாம் இல்லாமல் தொழில் செய்வாங்க. எங்களை மாதிரி வயசான ஆளுங்களாம் அது இது பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இடுப்பு வலி இல்லாமல் இவரெல்லாம் கொஞ்சம் இது பண்ணுவார். 40 தாண்டி 50ல் இருக்கிற நாங்களாம் ரொம்ப அவஸ்தைப்பட்டு தான் பேக் பெயின் தான் போகணும். இப்போ 3 மணிக்கு நிலவு கிளம்புதுன்னா நாங்கள் 2 மணிக்கே உள்ளே போயிடணும். போய் அங்கே 1 மணி நேரம் வெயிட் பண்ணி விட வலையை போடுவோம். ஏன்னா 3 மணிக்கு மேலே வந்தால் அலையும் மடையும் ஒன்றா இருக்கும். அலை வந்து மடையில் மோதும், போட்டு அங்கே நிறுத்த முடியாது, இன்ஜின் ஸ்டார்ட் பண்ண முடியாது, ரொம்ப ரிஸ்க்காக இருக்கும். அதெல்லாம் தாண்டி போனால் இதெல்லாம் இயற்கையை பார்த்தா நாங்கள் 4 மணிக்கு போக வேண்டியது 2 மணிக்கே போயிட்டு 2 மணி நேரம் கடலில் வெயிட் பண்ணி வலையை போடுவோம். அதுக்கப்புறம் வர வேண்டியதும் 7 மணிக்கு வர வேண்டியது, அலையும் மடையும் ஒன்றா இருந்தாக்கா வர முடியாது. அதுக்கு ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணி 8 மணிக்கு கூட வருவோம். இயற்கையோடு நாங்கள் போராடி தான் தொழில் செஞ்சுன்னு இருக்கோம். அது முன்னும் பின்னும் அதோடு போராடி தான் தொழில் செய்கிறோம்.